ஆக இப்படி சஹாபா பெருமக்கள் உலகம் தானாக வந்தபோது கூட அவர்கள் அஞ்சினார்கள் பாருங்கள் அவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்துச்சுன்னா நாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் இல்லையா எல்லாம் இருக்குது அடுத்த தலைமுறை சாப்பிட்றதுக்கும் இருக்குது ஆனாலும் கொஞ்சம் வியாபாரம் குறைஞ்சா கவலைப்படுவார் அப்படி கவலைப்படுவார் இல்லையா அதில் திவனம் மசூது சொன்னாங்க எனக்கு எல்லாம் மீது என்னைக்கு ரொம்ப நம்பிக்கை வரும் தெரியுமா வீட்டுக்கு போவேன் மனைவி இன்றைக்கும் மாவு கூட இல்லை ரொட்டி சொல்கிறதுக்கு அப்படின்னு சொன்னா அன்னைக்கு தான் எனக்கு அல்லாமையில் ரொம்ப நம்பிக்கை வரும் எதுவும் இல்லையா அன்னைக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான் உமா மின் த பசீன் ஃபில் ஆர்து இல்லை ஆளதாக ரிஸுக்கு போகா ஓஃபி சமா ரிஸுக்கு கூப்பும் நம்ம வீட்டில் கிடையாது இல்லைன்னு சொன்னால் அப்ப இன்னைக்கு இன்றைக்கி ரிஸ்க்கு வரும் நாமெல்லாம் இருந்துச்சுன்னா தான் நம்புவோம் இமாம் அஹமது உன்ன அம்பல் சொன்னாங்க எனக்கு வாழ்க்கையில சந்தோஷமான நாள் எது தெரியுமா வீட்டில் எதுவுமே இல்லைன்னா நான் சந்தோஷப்படுவேன் ஏன்னா எதுவும் இல்லைன்னா எனக்கு ரிதுக்க தரது அல்லா தருகிறான்னு சொல்லி இதெல்லாம் அவங்களுடைய உயர்ந்த நிலை நாம் அதில் கொஞ்சத்தையாவது எடுக்கணுமா இல்லையா பாயசீதுங்கிற ஒரு பெரிய சூஃபி ஞானி இருந்தாங்க அவர்கள் ஒரு வாலிபரை சந்தித்தாங்க அந்த வாலிபர் பாயசீத் பிஸ்லாம்கிட்ட கேட்டாங்க சுகுதுனா என்ன உலகப்பற்றின்மைனா என்னன்னு கேட்டாங்க அவங்க சொன்னாங்க பாயசீத் பிஸ்தாமி சொன்னாங்க உலகப்பற்றின்மைன்னு சொன்னால் அல்லாஹ் கொடுத்தால் அல்லாவுக்கு நன்றி சொல்வது அல்லாஹ் கொடுக்காவிட்டால் அதையும் பொருந்திக் கொள்வதுன்னு சொல்லி அதுக்கு அந்த வாலிபர் சொன்னார் இதுதான் உலகப் பற்றின்மைன்னு சொன்னால் இது விலங்குகள்கிட்ட கூட இருக்குது விலங்குகளும் கிடைச்சா சாப்பிடும் இல்லைன்னா சபரி செய்யும் இப்போ அவங்க கேட்டாங்க அப்படின்னா உலகப் பற்றின்மா என்னப்பா சொல்லப்பான்னு கேட்டாங்க அப்போ அந்த வாலிபர் சொன்னாராம் உலகப் பற்றின்மை என்பது கிடைத்தால் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும் கிடைக்காவிட்டால் அல்ல புகழணும் எப்படிங்க வந்ததுன்னா அதை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து வரணும் அப்படிதான் சஹாபாக்களும் இருந்தாங்க இல்லையா எறமூப் பொருள தாகத்தில் தண்ணி வருது அவருக்கே தாகம் இருக்குது பக்கத்தில் உள்ளவருக்கு கொடுங்க இல்லையா அவருக்கு தாகம் இருக்குது பக்கத்தில் உள்ள ஒரு கொடுங்க இப்போ அந்த வாலிபர் சொன்னார் உலகப்பற்றின்மை என்பது வந்தால் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் வரலையா அல்லாஹ் போகலன்னு இப்போ சொன்னாங்க ஒரு வாலிபர் தெரிந்து நான் உலகப் பற்றின்மை என்றால் என்னவென்று கற்றுக்கொண்டேன்னு சொன்னான் ஆக அருமையானவர்களை இப்படி இந்த துனியாவில் நடக்கிற எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும் எதுவும் நிரந்தரம் அல்ல இந்த எண்ணம் வந்தால் உலகத்தில் நடக்கிறத பத்தி கவலை வர இன்னைக்கு ஆட்சியாளர்கள் நம்மளை துன்புறுத்துறாங்க கவலை வராது நிரந்தரமாக அவங்க கையிலே ஆட்சி இருக்க போது இல்லை அல்லாதான் உண்மையான மாலிக்கு உண்மையான எஜமான் அதிகாரம் அவனுக்கு தான் இருக்குது அப்ப இதை பத்தி கவலை வராது உலகம் மாறிக்கிட்டே இருக்கும் நாளைக்கு இன்னொருத்த வரப்போறான் இதான் உலகங்கிற எண்ணம் வரும்